பத்து வரியோடு வருவோருக்கு மணவன் திருக்குமரனே பார்வதி புத்திரனே எனது விநாயகப் பெருமானே. விடிய வழியினும் நாட்டுச்சான நாலுவரமா பேசுவார்களே, என்ன செய்வதோ எம்பெருமானே அப்படி என்று தாமரம் போகும்போது பல பலனு வெளிச்ச பிற்பாடு மாயருடைய கையை காமிச்சார்.
ஆமா. சரி சரி.
கையை காக்கும்போது ஒரு இருட்டு கூடுச்சு.
ஆமா.
அதுதான் குமரி இருட்டு என்று சொல்வார்கள் இன்றும்.
சரி.
அந்த இருட்டு கூடும் போது அவர் உள்ள போய்விட்டாங்க.
ஆமா.
நுழையாக்கவனு படுத்துட்டு தத்து தரு நான் கோயில் இருக்கிற பெண்ணேன்னு சொல்லும் மாயூர் கோயில் அமர்ந்தாங்க.
ஆமா.
நுழையாக்கவன் வந்து
சரி.
தாமரை எங்க தாமரை காணா காப்பி கொண்டாரு தாமரை
சாமி மன்னா.
ஒண்ணுக்கு போனதுங்க,
ஒண்ணுக்கு போனையா?
அதான் நீ சொல்லிட்டே போக முடியும்.
நானு கண் முழிச்சா காப்பி முன்னால வச்சு நிப்பையா, எங்க போயிட்டியா? ஓ என்ன நிக்கத?
யாரோ ஒரு பெரிய வந்திருக்கிறாங்க, அவரை சோதி என்று வேணும் சொல்லித்தான் அழைத்து வந்திருக்கிறேன், நாங்க போய் கூப்பிடலாம்.
ஆமா.
அப்படியே தாமரை சந்தோஷம் பார்த்தா போதும் சோசிட்டேன்.
ஆமாங்க சாமி. இந்த பெரியவங்க விநாயகர் கோயில உட்கார்ந்துருக்காருங்க. ரெண்டு பேரும் போனாதான் அதை கூட்டிட்டு வர முடியும்னு சொன்னாருங்க.
சரி கண்ணே, சரி ரெண்டு பேருமே போய் அவரை கூட்டிட்டு வரலாம் அம்மா.
வாங்க ரெண்டு பேரும் போய் கூட்டிட்டு வந்துடலாம். சரிங்க.
எம்பெருமான் நோய் வாய்த்தானே சோதரர் வடிவா வந்தது தெரியாதவனையும் துணையாக்கணும் வந்து எவ்வளவு சோசித்துக்குன்னு கேட்டாங்க.
சரி சரி.
ஐயா தருமனே, நடந்ததாருக்கு ஆறு பணம் கொடுக்கணும், ஏழு எடுத்து பார்க்க எட்டு பணம் கொடுக்கணும், பஞ்சாங்கம் பார்க்க பத்து பணம் கொடுக்கணும், நாலு முளைக்கு நாலு வள்ள முத்து வடிவம் கொட்டணும், நடுவுல தட்சணம் காய் கொட்டணும்.
ஆஹா சரி. ஆ சரிங்க சாமி. என்ன ஐயா என்ன முத்தெல்லாம் கேக்குறீங்க? தாமரை பைத்தியக்காரி, நாலு வாரம் முட்டை கொண்டு கொட்ட முடியுமா இந்த பெரியவர்கிட்ட?
ஏனுங்க சாமி, நம்ம சொத்தே செலவானாலும் பரவாயில்ல, இதுநாள் வரைக்கும் நம்ம இந்த சோசியங்கள்ல நம்ம பார்க்கவே இல்லைங்க.
எல்லாம் எவன் சம்பாரிச்சு வச்சிருக்கிறா?
என்னங்க என்னங்க
தாமரை
சோசியம் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், போக சொல்லுன்னாங்க.
என்ன சோசியம் பாக்குற? உனக்கு நானும் எனக்கு நீ, இதோட நம்ம கம்முன்னு இருக்கலாம்.
சாமி மன்னா, இந்த ஒரு வார்த்தை மட்டும் நீங்க சொல்லாதீங்க.
ஐயா சோசியம் வேண்டாமல்ல, சரி நான் போயிட்டு வரேன் தாமரை. உங்க வீட்டுக்காரர் நம்ம அங்கடா பிடிச்சவரான்னு தெரியுது.
இல்லைங்க ஐயா.
நான் வேலை பார்க்க போறேன். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஐயா
ஓ ஒண்ணும்
அவருக்கு ஒண்ணும் தெரியாதுங்க ஐயா.
ஐயோ
தெரியாதவர் இப்படி கேட்கிறாரு.
ஆமா
அல்ல மூஞ்சி போக மூஞ்சி போக இப்படி கேட்கிறாரு.
ஆமா
நாலு வண்ண முத்து கேட்க போறேங்கிறாரு.
ஐயா, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நீங்க வாங்க, இந்த சோசியத்தை மட்டும் பார்த்து சொல்லிருங்க
நான் எப்பவுமே பொம்பளை இல்லாம போனதே கிடையாது.
ஐயா.
போயிட்டு வா.
கோவிந்தா கோவிந்தா, உங்க வீட்டுக்கார கூப்பிட சொல்ல, அப்பதான் நான் வருவேன்.
சாமி கூப்பிடுங்க சாமி.
இவர் என்னமோ நாலு பழம் முத்து கோட்டருக்கு பயந்துக்கிறார்.
தாமரை கூப்பிட்டே தீரணுமா?
கண்டிப்பா கூப்பிட்டே தான் தீரணுங்க.
ஐயா ஐயா வாங்க, நீங்க கேட்கற கொடுக்குறோம் வாங்க.
ஓ, என்னது?
அதான் நாலு பல்ல முத்து கேட்டீங்களா, அதெல்லாம் கொடுக்குறோம் வாங்க.
சரி, அப்படி என்ன கேட்டதெல்லாம் தருகிறோம் ஐயன்று அரண்யஸ்தானத்தை பூசி வைத்தாரே முதுக்கோரா கொண்டு நான் சரீரம் வெங்கக்கல் கோடியோடிக்கு நாட்டில் வீதி எங்கு தானே
ஆமா. ஆ.
சரி.
அப்பொழுது தேங்காய் உடைச்சு வச்சு தீபம் மாதையா
ஏத்தி வச்சு
எம்பெருமான் எம்பெருமான் மாயுரதானே பூச நடத்துறாரா ஒன்னா செம்பம் வேலைக்கு எல்லாம் அளவு சேத முடிச்சா அந்த கரகம் இருக்காய் அரச பூசையா.
சரி. சரி.
ஐயோ, காணிக்கை இல்லைன்னா உனக்கு இல்லைம்பாங்க.
ஆமா சாமி, காணி வைக்கிற வேங்க
இந்த மாயவனுடைய பூசை என்றால் உத்தரவாக்கியம் தாமரைக்கு ஏன் இல்லை, என்ன காரணம்?
சோழமைங்க.
அட பையா, அப்படி தாமரைக்கு புத்திரவாக்கியம் கிடைக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்ற முறைகளை எல்லாம் இந்த உள்ளமடையான் ஏடு பார்த்து சொல்லக்கூடியதோ இது எம்பெருமா மாயவனுடைய பூசை.
சரி. ஆமாங்க.
இந்த பூசையிலே அந்த விருப்பப்பட்டவர்கள் அன்பு காணிக்கை வச்சு தாங்கள் வேண்டிக் கொள்ளலாம் என்பதை தாங்களுக்கு பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி. ஆமாங்க.
பொம்பளை கடிதா
இதிலே தாங்களுக்கு என்ன மனசிலே கோரிக்கை வேண்டுமானால் அந்த எம்பெருமானை மனசிலே வேண்டி காணிக்கை வச்சு தாங்கள் வேண்டிக் கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். மனமுருக எதை வேண்டனாலும் மனமுருக வேண்ட வேண்டும்.
எப்ப இருந்து போட அம்மா தேடா.
ஆமா, நாளா ஐம்பத்தஞ்சு நாளா
ஆனால் ஜான் பிள்ளை என்றால் ஆண் பிள்ளை அல்லவா?
ஆமாங்க.
பிள்ளையா தருமரே, உங்க பாவங்களை என்னவென்று சொல்லித்தானே பார்க்கணும்னா கொஞ்சம் முன்னால வாங்க.
சரி, தூர போய் உட்காந்துட்டு குழந்தை வருத்தமா?
ஒன்றரை கிலோமீட்டர் உங்க காணி குழந்தை என்பது செல்லாண்டியமான மறந்து எண்ணி போற ஏட்டு மேல கவரு.
செல்லாண்டி அம்மனுங்க சாமி.
அந்த ஏட்டு மேல கவர் ஓடும் போதானே தருமரே, ஏட்டிரையும் பிள்ளை இல்லை பேரியும்
ஆமா, பிள்ளை இல்லை.
இன்னொருக்க போடுங்க. நல்லா சாமி வேண்டி போடுங்க ஐயா.
ஆமா,
நானே வரலாக இருக்குது, ஏன் குழந்தைகளை என்று எடுத்துச் சொல்கிறேன்.
சரி.
அங்கங்க போய் நிற்கிறது. அப்படி சொல்லித்தான் எம்பெருமான் வாங்கியவரையா ஒன்னாரேறு கையெடுத்து கண்ணே அப்போ
ஆ பொன்னாடி கையில் எடுத்து கண்ணே
அவசாமியா
ஊடுருவ தங்கமித்தாரப்போ.
பஞ்சாங்க எடுத்து பார்த்துவிட்டு அந்த
ஆஹா, செத்த
எம்பெருமாள் மாயவர் சொன்னாங்க, தருமரே நீங்க சிறு சிறு தொட்டுத்தானே ஒரு வாரத்தை செய்ய கிடையாது.
சரி சாமி. சரிங்க
உம்
கும்பிடு கும்பிடு, நல்லா கும்பிடு, பார்த்தா சிரிப்பு கூடாது.
ஆனால்
சாமி.
நீங்க தானே ஒரு பாவத்தை செய்கிற தருமரே, உங்க பாட்டனார் தானே தெய்வலோக காராம்பசு மாடாகப்படுதே.
சரி, ஆ சரி,
சாமி
காராம்பசு மாடு தெய்வலோகம் வந்து பூலோகம் வருவது வழக்கம்.
ஆ
ஆ
அந்த பூலோகத்துல வந்து
சரி,
சாமி
நந்தாவனத்திலே மல்லி முல்லகை சட்டம் உருவாச்சை வாரசாலை செந்தாமரை விமன புஷ்பராங்கள் பூத்து வண்ணம் கொண்டு பரிமள மறக்க மகமான அடிக்குதுன்னு அந்த வட்டவரம்பாறை உறங்கி போவது வழக்கம்.
ஆ சரி,
சரிங்க
அன்னாடு நந்தாவனத்தை அழிக்கிறே என்று
ஆ
என்று
உங்க பாட்டனார் உண்டி ஒழுகோடு போட்டு அந்த நம்புற சிரமானது வாராம மாட்டை அடிச்சு விட்டா கவக்கோறார்.
ஆ
சரி, சினமாடு
கண்ணை என்று விட்டு மாண்டு விட்டது.
அடடா.
சரி.
அம்மா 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 என்று சொல்கின்ற பசுமாடு வரும்போது
ஆ
ஆஹா.
பரமசிவன் பார்த்தார்.
ஆ
ஆ.
அடடா, பசுமாட்டுக்குலை பாவம் பாட்டம் செய்த பாவம் பேரம்பரைக்கு சுத்த வேண்டும்
ம். ஆ.
ஆ
என்று பரம பரமசிவன் விட்ட சாபம்.
சாமி
ஆமா
ஆமா, அதனால
அப்படிங்களா சாமி? ஆ.
அந்த பசுமாட்டினுடைய கண்ணைத்தானே
ஆமா.
சாமி
சிவனுக்கு முன்பதாகத்தானே நந்தி வாகனமாக இருக்க வேண்டும் பரமசிவன் கல்ச்சரையாக்கி
சரி.
சாமி.
வைத்தாங்க.
ஆ.
ஒரு மாட்டடிச்ச பாவம் உங்க பாட்டம் செஞ்ச பாவம்.
அடா
அப்படிங்களா? இதுக்கு இதுக்கு விமோசனமே கிடையாதுங்களா சாமி?
விமோசனம் என்ன இருக்குது ஏது இருக்கு சொல்லித்தானே பரிகாரம் ஏது என்று இருக்கிறது கயிறு போடு பார்த்தலாம்.
ஆ. ஆ. சரிங்க சாமி.
அப்படி என்று சொல்லித்தானே ஒரு கண்டமாயவர்
ஆ.
கிரகங்காய கிரகங்காய தாட்டியானும் பார்த்தாரே எம்பேருமா
கேட்டுள்ள கிரகங்களை கிரகங்களை எடுத்துள்ள பார்த்தாரா போடுது.
மாயம் பஞ்சாங்கம் பஞ்சாங்காகமே கூடோரோ பெருமா.
அந்த குலமலையும் பஞ்ச பஞ்சகம் கூடுருவ பார்த்தாரா போடுது.
கடவுளே, நீங்க தானே ஒரு பாவம் செய்தவங்க பார்த்தனா ஒரு மாத்தை அடிச்ச பாவத்துக்கு
சாமி. ஆ. சாமி
சரி
சாமி.
ஆயிரம் பேர் ஐயமார்களை வர சொல்லி
வர சொல்லு.
சரி.
ஆயிரம் பேருக்கும் ஆயிரம் ஈனாக்கடாய் தான தர்மம் செய்யணும்.
அப்படிங்களா சாமி?
ஓஹோ.
ஒரு மாட்டை அடிச்ச பாவத்துக்கு ஆயிரம் பசுக்கள் தான தர்மம் செய்து
ஆ
சரிங்க.
வேஸ்ட் துண்டு எடுத்து கொடுத்தா
சரி.
ஆ.
நீங்க செய்த பாவங்கள் விமோசனமாகி
ஆ
சாமி.
உங்களுக்கு மக்க வரம் கிடைக்க யோகம் இருக்குது.
சரிங்க சாமி, அப்படியா இருக்கீங்க.
ஆனா உங்களது அவ்வளவுதான்.
ஆ. சரி.
நீ தாமரையை பாட்டு தரலாம்.
ஆ சரிங்க சாமி.
தாமரை இந்த நீ போடு வாப்பா. ஏன் குழந்தை இல்லை?
சரி, அவங்களை கூப்பிட்டு போறேன்.
அந்த ஏற்று மேல கவர் ஓடும் போது தாமரை எட்டியும் பிள்ளை இல்லை,
ஆ.
அடாடா
கண்ணியோட பேரியும் பிள்ளை இல்லை, பேரியும் பிள்ளை இல்லை.
உனக்கு அந்த டிவியும் பிள்ளை இல்லை, உன்னுடைய கூட்டினியும் பிள்ளை இல்லை, கூட்டினியும் பிள்ளை இல்லை.
உனக்கு போடு பாப்பா.
போடு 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 மூணு தடவை.
ஐயோ தாமரை, இந்த ஒன்னாடு ரெண்டாம் பார்க்கிற போது கரிய தொடக்கலாம் காவேரி நின்றிடலாம், உன் விதியை தொடக்க படைச்ச பிரம்மநாராயண.
ஆமா.
மூன்று பிறப்புக்கு முத்தமிட பிள்ளை இல்லை என்று வருதம்மா. இந்த இன்னொருக்கு முக்காலும் மூணு தடவை சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, நல்லா கும்பிட்டு போடு.
இன்னொருக்கு போடு பாப்பா.
இதுல இருக்கும் பாரு கண்டிப்பா.
பூச்சிகளை குழந்தை விட்டுட்டியா? அடடா ராமரே, நீதானே பரவார கட்ட தெரியாத வச்சிடம் குழந்தை, சித்தார கட்ட தெரியாத சின்னஞ்சிறிய குழந்தையில தானே நீ ஒரு பாவம் செய்யலை.
ஆ குழந்தை, ஆமா, சரி, ஆஹா,
ஆனால் தாமரை தடாகத்திலே பிரசண்டமான காரணம் தாமரை அரியநாச்சின்னு உனக்கு பேரு வச்சாங்க.
ஆ சரி,
ஆனால் அதிலே
சாமி சரிங்க,
உனக்கு அண்ணன் கூட்டம் ரெண்டு பேர் இருக்க வேண்டும்.
ஆ
உண்மைதானுங்க.
பிறந்த நாள் விழா சொல்லித்தானே பிறந்த நாளைக்கு மணியங்கோட்ட வமசிலே மங்கை ஒன்று கிடைத்து விட்டாரே என்று
சரி
ஆ
சரிங்க.
அன்னதானம் சொன்னதானம் சாதானம் சூதானம் வஸ்திரதானம் அளிப்பது வழக்கம்.
சரிங்க.
ஆஹா,
அப்படி பிறந்த நாள் விழா கொண்டாடும் போது
சரி
சரி,
ஆயிரம் சாசனங்களை இப்படி வரிசையில் உட்கார வச்சு சிவனடியார்கள் உட்கார வைத்து ஐயங்கோட்டா அண்ணங்கோட்டா எல்லாம் சாப்பாடு போட்டிருந்தாங்க.
சரி சரிங்க. சரிங்க. சரிங்க.
நீதானே தங்க முச்சி எடுத்து வீதி வாசலை விளையாடி கொண்டிருந்தாய்.
சரிங்க. சரிங்க.
விளையாடுற போது ஐயங்கோட்டை சாப்பாடு போடுறாங்க, அம்மா கோட்டம் போடுறாங்க, அண்ணன் கோட்டம் போடுறாங்க, நாமும் ஒருத்தர் சாப்பாடு போடலாம் என்று அந்த தங்க முச்சிலுக்கு மண்ணை கொண்டு போய் ஒரு பரதேசி அண்ணாமலை ஓட்டுல ஓரத்துல உட்கார்ந்த பரதேசி சரியானபடி கண்ணு தெரியாது.
சரிங்க. சரி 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 சரி.
அதனால அவர் ஓரத்துல உட்கார வச்சிருந்தாங்க.
சரிங்க.
அவருடைய அண்ணாமலை ஓட்டுல கொண்டு போய் இந்த மண்ணை கொண்டு போய் போட்டு விட்டாங்க.
சரிங்க.
சாப்பாட்டை வாங்கி வச்சுட்டு ஏந்திட்டு அண்ணாமலை ஓட்டுல குழம்பு ஊத்துவான்னு இருக்கிற போது நீ கொண்டு போய் நானும் விளையாட்டு பிள்ளையாக போய் அந்த அன்னத்துல விண்ணத்தை போட்ட மாதிரி ஒரு மண்ணை கொண்டு போட்டு விட்டாய்.
சரி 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 சரிங்க.
அந்த சிவனடியார் ரெண்டு வீடு மூணு வீடு பிச்சை வாங்கி சத்திரம் சாவடியை வச்சு சாப்பாட்டை எல்லாம் ஒன்னா பிசைந்து சாப்பிடும் போது நீ போட்ட மண்ணோட சாப்பிட முடியுமா?
சரி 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 முடியாதுங்க ஐயா.
அப்பவே பர பரதேசி சாபமிட்டார்.
சரி
என்னுடைய அன்னத்துல விண்ணத்தை காக்கிற மாவாவி யாரோ,
சரி
என்னுடைய வயிறு இந்த சாப்பாட்டை சா மண்ணோட சாப்பாட்டை சாப்பிட முடியாம வெறு வயிறா போகுதோ, அது பிரகாரம் இந்த மண்ணுட்ட மங்கையின் வயிறு வெறு வயிறா போக வேண்டும்.
சரி சரி
மானத்திலே கருக்கள் கூடிய போதிலும் இந்த மண்ணுட்ட மங்கையின் வயிற்றிலே கருவு கூடக்கூடாது.
சரி சரி
மூன்று பிறப்புக்கு முத்தமிட பிள்ளை இல்லாமல் போக வேண்டும்.
சரி
நான்கு பிறப்புக்கு நலமான பிள்ளை இருக்கக்கூடாது.
சரி சரிங்க ஐயா.
மனிதனுக்கு ஏழு பிறப்பு, ஏழு பிறப்புக்கும் எழுத்தழைக்க பிள்ளை இல்லாமல் போக வேண்டும்.
சரி சரி சாமி
அப்படி என்னும் தாமரை உனக்கு பாரேசி விட்ட சாவோ
சாமி
தாமரை பறிச்சிருதே உந்தாருக்கு, பறிச்சிருதே உந்தாருக்கு.
சாமி பவளச்சதுங்க உந்தானுக்கு, பழச்சதுங்க உந்தானுக்கு. சாமி சரிங்க சாமி.
தாசர் விட்ட சாபம், தாசர் விட்ட சாபம் தப்பாம பழிச்சு விட்டது.
சா சரிங்க.
பரதேசி விட்ட சாபம் ஒரு பிறப்பா இருந்தா கூட பார்க்கலாம்.
சரிங்க. சரிங்க.
உனக்கு ஏழு பிறப்பு குழந்தை இல்லைன்னு வருதம்மா.
சாமி சாமி அன்னைக்கெல்லாம் அறியாத அறியாத தெரியாம செய்து விட்டேனுங்க சாமி.
இது தெரியாத இது.
அதுக்கு ஏதாச்சும் பண்ணுனா கிடைக்குமான்னு இருக்க இன்னொரு தடவை போட்டு பார்க்கலாம் கைத்த.
ஏழு பிறப்புக்குமே குழந்தை இல்லை.
சரிங்க.
மானத்திலே கருக்கள் கூடிய ஒரு மண்ணுட்ட மங்கையில வகுத்துல கருவு கூட பரதேசி விட்ட சாபம்.
சரிங்க.
நீ கொண்டு போய் மண்ணை போடலைன்னா அந்த சிவனடியார் கண்ணு தெரிஞ்சுதான் வாங்கியிருக்க மாட்டார்.
சரிங்க. உண்மைதானுங்க.
கண்ணு தெரியாத ஓ சிவனடியார் வாங்கி மண்ணோட சாப்பிட முடியாம வெறுவயிறா போகுதுன்னு மண்ணுட்ட மங்கையின் வயிறு வெறுவயிறா போக பரதேசி விட்ட சாபம்.
சரி. சரி ஐயா.
இதுக்கு நிமோசனம். ஏன்னா அதிகமா காத்தடிச்சா தகரத்தை வச்சுக்காங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
வெளியில மறைச்சாச்சு வாரு, கிட்ட வாசல்.
அந்த மாற படலை வச்சா கொஞ்சம் கொஞ்சம் மறப்பாரு.
ஆ.
போடு பார்ப்போம்.
மங்களம் மங்களம் மங்களம்
பாடி பாடி தவர்க்கும் மங்கா கதையை கேட்டவர்க்கு சூழங்கா.
மங்களம் மங்களம் யாருக்கு சோழருக்கு சுந்தரக்கு பாடி பாடி தவர்க்கும் மங்களம் கதையப்பா கிறந்து எத்தவர்க்கு சூரமங்களம்.